இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உத்தமமாய் நடக்கிறவர்களின் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகள் நன்றாயிருப்பதற்கு தேவன் நம்மிடம் அந்த முழு பொறுப்பையும் கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் நாம் பிரயாசப்படுகின்றோம். அவர்களுடைய வளர்ச்சியை பார்க்க ஆசைப்படுகின்றோம். அதற்கு நாம் முதலில் கர்த்தருடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் உத்தமமாய் நடக்க வேண்டும். தயவுள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, மற்றவருடைய தேவையை கூடுமான மட்டும் பூர்த்தி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய நீதி தேவனுக்கு முன்பாக நினைவு கூறப்படும். நம்முடைய பிள்ளைகளும் நாம் செய்கின்ற காரியங்களை பின்பற்றுவார்கள். நிச்சயமாக அவர்கள் பாக்கியவான்களாக, எல்லா ஆசீர்வாதத்தையும் சுதந்தரித்து கொள்கிறவர்களாக வாழ முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு பின்பாக பாக்கியவான்களாய் இருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் உத்தமமாய் நடக்க நீர் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.